பகிரங்க வருகைக்கு முன்பாக ஒரு 7 வருடத்திற்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று சொல்லக்கூடிய ரகசிய வருகை சம்பவிக்கிறது. மணவாட்டி சபை மத்திய ஆகாயத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதற்கு தான் நீங்களும் நானும் காத்திருக்கிறோம். எப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாம் வருகை சம்பவித்த போது ஒரு கூட்டம் காத்து கொண்டிருந்தது. சிமியோன் போன்றவர்கள் அதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஒரு கூட்டம் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாதிருந்தது. யூதர்கள், இஸ்ரவேலர்கள் அப்படி இருந்தார்கள். அதே போல இப்பையும் இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு விசேஷம் என்றால், அப்படி காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வசனம் சொல்லுது, சிமியோன் பரிசுத்த ஆவியிலே ஏவப்பட்டு தேவாலயத்திற்கு வந்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. வருகைக்கு காத்திருக்கிறவர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு இயேசு வந்து சந்திக்கிற இடத்திற்கு அவர்கள் வருவார்கள் என்று அர்த்தம். அதே போலதான் இரண்டாம் வருகையிலும் நாம் மத்திய ஆகாயத்தில் இயேசுவை சந்திக்க போகிறோம். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு போய் அவங்க கையில், ஆண்டவர் கையில் ஒப்படைக்கப் போகிறார் சபையை, மணவாளன் கையிலே மணவாட்டியை. அப்படி அந்த முடிவு காலம் வரும். இப்போ அந்த உபத்திரவ காலம் தொடங்குவதற்கு முன்பதாக தான் இதெல்லாம் சம்பவிக்கணும். சபை பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திற்கு போக வேண்டும். இந்த சம்பவம்லாம் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சபை பரலோகத்தில் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலிருந்தும் பாஷைக்காரரிலிருந்தும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு தங்கள் கைகளிலே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ இவையெல்லாம் உபத்திரவ காலம் 8ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறது. இவைகளுக்கு முன்பாக சம்பவிக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சம்பவித்துக் கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் நேற்று பார்த்தோம். இன்னொரு பகுதி 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டியது. அதில் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் சீஷர்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் இயேசுவை பார்த்து, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி. இப்போ இயேசுவானவர் அந்த 24ஆம் அதிகாரம் முழுவதும் தம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்குமான அடையாளங்களை வரிசை கிரமமாக சொல்லுகிறார். 3 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற காரியங்கள், அதாவது உபத்திரவ காலத்திற்கு முன்பதாக உள்ளது. 8வது வசனம் சொல்லுகிறது, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று இருக்கிறது. 8 முதல் 14 வசனங்களிலே அந்த வேதனைகள் 7 வருஷத்தினுடைய உபத்திரவ காலத்தினுடைய முடிவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 14வது வசனம் சொல்லுகிறது, அப்போது முடிவு வரும் என்று இருக்கிறது. 15வது வசனத்தில் ஆரம்பித்து 30வது வசனம் வரைக்கும் அந்திக்கிறிஸ்து, அதாவது கடைசி சர்வாதிகாரி தேவாலயத்துக்குள் நுழைவதில் ஆரம்பித்து இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை ஒலிவ மலையில் அவர் வந்து இறங்குற வரைக்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் வரிசை கிரமமாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக 8வது வசனத்திற்கு முன்பாக 3 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் 7 அடையாளங்களை இயேசு அங்கே வரிசையாக சொல்லுகிறார். அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள், வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இரண்டாவது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். மூன்றாவது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். நான்காவது, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். ஐந்தாவது, பஞ்சங்கள். ஆறாவது, கொள்ளை நோய். ஏழாவது, பூமி அதிர்ச்சிகள் என்று 7 அடையாளங்களை இயேசு சொல்லுகிறார். அப்படியானால் இந்த காரியங்கள் எல்லாம் வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டும். அத்தனையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நம்முடைய காலத்தில் நடைபெறுகிறது. இந்த 7 அடையாளங்களும் 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் இருக்கும். ஒவ்வொரு முத்திரை உடைக்கப்படும் போது ஒவ்வொரு சம்பவம் பூமியிலே நடக்கும். ஒவ்வொரு காரியமாக பூமியில நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முத்திரைகளாக உடைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.